amavasai, ஒவ்வொரு அமாவாசைக்கும் நமது வீட்டுக்கு முன்னோர்கள் வருவார்கள். முன்னோர்கள் கூட குல குடும்ப ஆண்டவர்கள், குலதெய்வம் கூட வருவாங்க. அபிராமி பட்டர்லாம் அப்படித்தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் அமாவாசையா பௌர்ணமியான்னு கேட்டால் மன்னன் கேட்டும்போது அது பௌர்ணமின்னு அவர் சொல்லிடுறாரு. உண்மையிலே amavasai. அவருக்காக அந்த அபிராமியே வந்து காது குண்டலத்தை போட்டு நிலவாக, முழு நிலவாக அந்த குண்டலம் காட்சியளித்தது. எது மிக பெரிய தப்புன்னா, நான் சாப்பிடும் போதெல்லாம் சாப்பிடுவேன், ஆனால் கடவுளுக்கு கொடுக்கும்போது மட்டும் கொடுக்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, நான் சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முந்தின நாள் சாப்பிட மாட்டேன். போயிட்டு வந்து வார வழியிலே நல்லா கெட்டு கட்டுவேன். அப்போ சாமி வந்து முந்தின நாள் பண்ணி சா அசைவம் சாப்பிட்டா ஒன்று திட்டும், ஆனால் முடிச்சு வீட்டுக்கு போகிற வழியில் சாப்பிட்டாதான் கொஞ்சமாக. பயிரினங்களுக்கு உயிர் இருக்கிறது, அதற்கு ரத்தம் இருக்கிறது. ஒரு தேன் எடுக்கிறதுக்கு, ஒரு லிட்டர் தேன் எடுக்கிறதுக்கு ஆயிரம் தேனியாவது கொல்லணும். ஒரு பட்டு வேஷ்டி கட்டுறதுக்கு பத்தாயிரம் பட்டுப்புழுவை கொல்லணும். ஒரு பட்டு சேலைக்கு ஒரு லட்சம் பட்டுப்புழுவை கொல்லணும். ஒரு லட்சம் பட்டுப்புழுவை கொண்டு அதை பட்டு எடுத்து சாமிக்கு படைச்சிட்டா அது நல்லது, அது சைவம்னு வேற சொல்றீங்க. அப்ப நீங்க கருமுறையா கருமுறையா, அசைவமா சைவமா, பலி கொடுத்து சாமி கும்பிடுறியா பலி கொடுக்காம சாமி கும்பிடுறியாங்கிறது உன்னுடைய விருப்பம்.
ஐயா, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இந்த பதினெண் சித்தர்கள்ன்றவங்க யார்? அது இல்லாமல் என்னென்ன மாதிரியான பூஜை முறைகளை இவங்க பின்பற்றுனாங்க, என்னென்ன பூஜை முறைகள் இருக்குது?
சரி, இப்போ நீங்கள் நல்லா பாருங்க, இந்த பதினெண் சித்தர்கள்ங்கிறது உலகியல்ல பல பல பிரிவுகளாக பதினெண் சித்தர்கள் இருக்காங்க. அதாவது மூல பதினெண் சித்தர்கள் இருக்காங்க, ஆதி பதினெண் சித்தர்கள் இருக்கிறாங்க, பாதி பதினெண் சித்தர்கள் இருக்காங்க, இடைக்கால பதினெண் சித்தர்கள் இருக்காங்க. இப்போ எல்லாரும் பதினெட்டு பதினெட்டு பேர் சேர்ந்தது. இப்போ உலகியலாக இப்போ பார்த்தீங்கன்னா பதினெண் சித்தர்கள்னு எந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள், இல்லை விக்கிபீடியாவில் பாருங்கள், இல்லை பல சமூக வலைத்தளங்கள்லையும் பாருங்கள், ஒரு பதினெட்டு பேர் கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த அகத்தியர், திருமூலர் இதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குமே தவிர பல பேர் மாறி இருக்கும். பல பேர் இப்போ சிவவாக்கியார் பேர் சில இடத்துகளில் இருக்கும், சில இடங்களில் இருக்காது. சில இடங்களில் திருவள்ளுவர் பேரை சேர்த்துருப்பாங்க, சில இடங்களில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ பதினெண் சித்தர்கள்ங்கிற பெயரே ஒவ்வொரு புத்தகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் எல்லா புத்தகங்கள்லையும் இருக்கும், மீதி எட்டு மாறி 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 வரும். இந்த குழப்பம் ஏன் வருகிறதுனா, வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு பேர் பதினெட்டு பேர் சேர்ந்து பதினெட்டு சேர்ந்து பல பதினெண் சித்தர்களாக இருக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இந்து மதத்தை வழங்கினார் ஆதி சிவனார் வழங்கினார் இல்லையா, அவர் காலத்தில் தன்னோட பலரையும் கூட்டிகிட்டு வர்றாரு. அவர் கூட வந்தவங்க தான் அந்த மூல பதினெண் சித்தர்கள்ங்கிறவங்க. அப்போ அந்த பதினெண் சித்தர்கள் குழுவுக்கு தலைவராக இருக்கிறவர் தான் இந்த சிவபெருமான். பதினெண் சித்தர் பீடாதிபதியாகவும் இருக்கிறார். அந்த அவர் கூட திருமால் அவர் கூட தான் வர்றாரு. மாயோன்கிறவர் வர்றாரு, அவர் தான் திருமால்னு சொல்கிறோம். அந்த மாயோன்கிறது பதினெண் சித்தர்களில் ஒருத்தர், மூல பதினெண் சித்தர்களில் ஒருத்தர். இந்திரன் வரார், வருணன் வரார், குபேரன் வரார். இவங்க எல்லாருமே பதினெண் சித்தர், மூல பதினெண் சித்தர்களில் ஒருத்தர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் தலைவர் சிவபெருமான், பதினெண் சித்தர் பீடாதிபதி. அப்புறம் அதுக்கு பிறகு வந்து அந்த பதினெண் சித்தர், அதுக்கு பிறகு முருகன் வருகிறார். முருகன் தான் இளவரசு, பதினெண் சித்தர் பீடாதிபதியோட மகன். அவனுக்கு பீடாதிபதிக்கு இளவரசு பட்டம் கட்டுகிறார்கள், அருளுலக இளவரசு. ஆனால் அவருக்கு வாரிசு இல்லாததுனால கருவூரார் பரம்பரை, அவரும் பதினெண் சித்தர்கள் கூடயே தான் வர்றார். காகபுசுண்டர், கருவூரார் எல்லாருமே அந்த மூல பதினெண் சித்தர்கள் கூடவே வராங்க. அவர் தான் அனாதி கருவூரார்ங்கிறவர் தான் அடுத்தபடியாக பீடாதிபதியாக வருகிறார். அப்போ முதல் பீடாதிபதி ஆதிசிவனார், ரெண்டாவது அது அது வரைக்கும் அந்த கருவூரார் பரம்பரையில் அவர்கள் பதினெண் சித்தர்களாக இருக்கிறார்கள். பீடாதிபதியாக சிவபெருமான் தான் இருக்கார். ரெண்டாவது பீடாதிபதியாக இந்த மண்ணுலகத்தில் கருவூரார் வராங்க. அனாதி கருவூரார், ஆதி கருவூரார், அப்படியே வா வாழையடி வாழையாக இருக்கிறார். பத்தாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி தான் பாண்டிய நெடுஞ்செழியன் அவையில் இருந்த அவருக்கு தான் கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. பாண்டிய நெடுஞ்செழியன் கிமு நூறு அந்த அந்த கலிகாலத்தில் செயல்பட்டவர். அதற்கு அடுத்தாற்போல ராஜராஜ சோழன் வந்து பிற்கால சோழ மன்னர்கள் ஒம்பது பேருக்கு முடிசூட்டி பிற்கால சோழ பேரரசை உருவாக்குனவர். தஞ்சாவூர் கோயிலை கெட்டவர். அவருக்கு கருவறை தஞ்சாவூர் கோயிலில் இருக்குது, தாத்தா காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்கள். அதற்கு அடுத்தாற்போல வந்தவர் தான் பன்னிரெண்டாவது பதினெண் சித்தர் பீடாதிபதி. இந்த மந்திரங்கள் வரலாறு எல்லாத்தையும் நமக்கு வழங்கி இந்து வேதத்திலிருந்து எடுத்து தொகுத்து கட்டுவர் ஞானகுரு சித்தர் அரசயோகி கருவூரார்ங்கிறவர் நமது குருதேவர். அவர் வந்து இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்து தொண்ணூத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டில் சமாதி நிலையை அடைந்தவர்கள். அவர்கள் சொன்ன கருத்துக்களில் தான் இப்போ நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் பதினெண் சித்தர்கள். இது ஒரு ஒரு குரு பதினெண் சித்தர்களில் மூல பதினெண் சித்தர்கள் பாரு. அப்புறம் இடைக்கால சித்தர்கள்னு பதினெண் சித்தர்கள் இருக்கிறாங்க, வெவ்வேறு பதினெண் சித்தர்கள் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் எல்லோருமே இந்த பதினெண் சித்தர்கள் எல்லோருமே அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன தவறுகள் நடக்கிறதோ அதை சுட்டிக்காட்டி பாடுவார்கள். மக்களுக்கு என்ன வேண்டுமென சமுதாய கருத்துக்களை எடுத்து சொல்வார்கள். இதுதான் பதினெண் சித்தர்கள் முறை. இந்த முறையில் வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு அவரவர் அவரவர் விருப்பப்படி அவரவர் தாய்மொழியில் அவரவர் விருப்ப கடவுள்களையோ குலதெய்வங்களையோ வழிபாட்டு கொள்ளலாம். இதில் தமிழ் மொழிங்கிறது அண்டபேரண்டங்களில் உள்ள மொழி. அப்போ தமிழ் மொழியில் மந்திரங்கள் சொல்லும் பொழுது அது அண்டபேரண்டங்களில் இருக்கிறதோடு ஏற்றுக்கொள்ளும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், மந்திரங்களுக்கு மட்டும் இந்த மந்திரங்களை எடுத்து அப்படியே டிரான்ஸ்லிட்ரேட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஒலிபெயர்ப்பு, மொழிபெயர்ப்பு இல்லை, ஒலிபெயர்ப்பு, டிரான்ஸ்லேஷனில் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படியே பேரில் மாற்றி பயன் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் ஊரில் என்ன கிடைக்குதோ அதை உங்கள் முன்னோர்களுக்கு கொடுங்கள், படையலாக வைத்து வழிபடுங்கள். அப்போ ஒரே மதம், உலகம் முழுசும் இருக்கக்கூடாது. பண்டைய காலத்தில் ஐரோப்பியா முழுசும் இப்போ கிறிஸ்தவ மதம் இருக்குதான், அதுக்கு முன்னாடி ஒரு மதம் இருந்திருக்குது. அமெரிக்காவிலேயும் ஒரு மதங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் அப்போ அந்த மதங்கள் தான் அந்த இருக்கிற மக்களுக்கு முழுமையான பயனை தரும். அதைத்தான் பயன்படுத்தணுங்கிறது தான் இருக்குது. இதுதான் இந்து வேதமும் இந்து மதமும் சொல்கிறது. அப்போ வழிபாட்டு முறைகள்னு பார்த்திங்கன்னா முதல்ல குரு. குரு நீங்கள் இப்போ தான் பதினெண்டு சித்தர் பீடாதிபதி வாழ்ந்து விட்டு இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தான் சமாதி நிலையை அடைந்திருக்கிறாருனால அவரே குருவாக வைத்துக் கொள்ளலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை குருவாக வைத்துக் கொள்ளலாம். இல்லை உங்கள் அப்பா அம்மாவே குருவாக நினைத்து கொள்ளலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஏ உங்களுக்கு பிடித்த கடவுள், உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயில், கிராம தேவர் தேவதை கோயில், எந்த கடவுள் உங்களுக்கு பிடித்தமோ அவர்களையே குருவாக வைத்துக் கொள்ளலாம். குரு வணக்கம் முதல்ல. அடுத்தாற் போல வழிபாட்டு முறை குலதெய்வம். குலதெய்வம் யாரு? குலதெய்வத்தில் ரெண்டு இருக்குது. ஒரு குலதெய்வம்னு வச்சிருப்பாங்க, குடும்ப ஆண்டவர்னு வச்சிருப்பாங்க. வீட்டு சாமி, பெட்டி சாமிம்பாங்க. அந்த அந்த வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் கும்பிடுவாங்க. வீட்டிலே ஒரு கல் மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு பெட்டியில் வச்சு ஒரு சேலையெல்லாம் வச்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சேலையை வேற யாருக்காவது கொடுத்து, இல்லை நம்ம குடும்பத்தில் யாராவது கெட்டு கன்னி பெண்கள் இருந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்காக அதை வச்சு புது சேலையை வச்சுட்டு ஒரு வருடத்துக்கு எடுத்து வச்சு அதை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க குடும்ப ஆண்டவர்கள். குல தெய்வங்கள்ங்கிறது ஒரு குலம், பல குடும்பங்களுக்கு சேர்ந்தது. இந்த குடும்ப ஆண்டவர்கள் குலதெய்வங்கள் வழிபாடு நம்ம, ஏன்னா இவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள் கடவுளாயிருக்காங்க. இப்போ இவர்களுக்கு இன்னும் பற்று பாசம் எல்லாம் உண்டு. ஏன்னா நம்ம குடும்பம் அடுத்த குடும்பம்னு பார்க்குறவங்க குடும்ப ஆண்டவர். நம்ம குலம், ஒரு குலசாமி கோயிலுக்கு அடுத்தவன் குலசாமி போக மாட்டான். போனால் கூட ஏதோ ஒரு காது குத்து நண்பர்கள் முறையில் போனால் கூட இவன் ரொம்ப அங்கே அந்த குலசாமி கோயிலில் இவங்களும் பூசையில் சேர்க்க மாட்டாங்க. அவனும் ரொம்ப அவன் நான் ஏன் குலசாமியை தான் கும்பிட, ஏன்னா ஒரு குலசாமி அவர் இன்னும் அந்த குலத்துக்குள்ளேயே பற்றும் பாசமும் உடையவராக இருக்கிறார். அப்போ இவர்களை கும்பிடும் பொழுது நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, நமக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது நம்ம செய்ய செய்ய வேண்டிய பூசைகளை நமக்காக அவங்க செய்வாங்க. அப்போ எல்லாத்தையுமே அவங்க செஞ்சிருவாங்கன்னா அவங்கள அப்படி அப்படி பண்ண முடியாது. நம்ம ஒன்று ஒரு மடங்கு செஞ்சால் அவங்க அதை பத்து மடங்காக்கி நமக்கு நன்மையை பெற்று தருவார்கள். நமக்கு எச்சரிக்கை கொடுப்பார்கள். இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, இது வரப்போகுது, அது வரப்போகுது, இது வரப்போகுது. பெரிய நாட்டு கடவுளர்கள்லாம் அவர்கள் நாட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே சமமாக பாதிக்கு பாவிப்பார்கள். அப்படி இருக்கும்போது நமக்குன்னு ஒரு ஒரு இது அவங்க செய்ய மாட்டாங்க. இந்த குலதெய்வங்கள் என்ன செய்யும்? என் பேரன் வந்திருக்கான், பேட்டி வந்திருக்கான், இது தெரியாமல் இப்படி பண்ணிட்டான், தெரிஞ்சு இப்படி பண்ணிட்டான், இது இனிமே இப்படி பண்ணான், அவனுக்காக நானே பண்ணுறேன், நானே நல்லது, நானே பொறுப்பு எடுத்துக்கிறேன், எனக்கு இந்த நன்மையெல்லாம் பண்ணி கொடு அப்படின்ட்டு குல நாட்டு கடவுளர்களை தாங்கள் பொறுப்பேற்று நமக்காக எல்லாத்தையும் செய்து கொடுப்பார்கள். இதனால் குடும்ப குடு குலதெய்வம் குடும்ப வழிபாடு, ஆண்டவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கிராம தேவர் தேவதை வழிபாடு முக்கியம். அடுத்தது நாட்டு கடவுள்கள், உங்களுக்கு விருப்பமான கடவுள்கள் எல்லாத்தையுமே வழிபடலாம். அப்போ முதல்ல குருவை பண்ண வச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு, க குடும்ப ஆண்டவர் வழிபாடு. இந்த குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும்னா, நீங்கள் மாத மாத குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடையாவது குடும்ப குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கேன். குடும்ப ஆண்டவரெல்லாம் டெய் தினமுமே வச்சு கும்பிடலாம். அதுக்கு கலசம் வச்சு கும்பிடுற முறைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு பதினஞ்சு சித்தர் மடம் பீடத்துலேருந்து இந்து வேத பாடசாலை வச்சுருக்கிறோம். அதில் வழிபாட்டு முறைகள்லாம் செய்கிறோம். அதை அந்த கலசம் வச்சு திரு தினமே குடும்ப ஆண்டவர்களை கும்பிடலாம். நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போய் கலசத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை போனால் கூட போதும், இங்கே வச்சு கலசம் வச்சு கும்பிடலாம். இதெல்லாம் தினமும் உங்களுடைய இப்படி இருந்துச்சுனாலே குடும்பத்தில் ஒற்றுமைகள் பெருகும். நமக்கு இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீரும். பெரிய பெரிய பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகாட்டிய நல்ல சூழ்நிலையை இவர்கள் உருவாக்கி கொடுப்பார்கள். இது வழிபாட்டு முறை. இப்போ அடுத்தாற் போல் தினமும் சொல்லக்கூடியது அன்றாட பூசை மொழின்ட்டு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் இருந்தால் போதும். அது காலையில் பதினஞ்சு நிமிஷம், சாயங்காலம் பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் கூட போதும். அதை ஒரு நாற்பத்தெட்டுலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் அந்த பூசை மொழிகள் இருக்கின்றன. அதை கொஞ்சம் தினமும் சொன்னால், இது எப்படி சாப்பிட்றது முக்கியமோ இந்த அன்றாட பூசை மொழி செய்ய செய்ய சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் இன்பம் பெருகும். உங்களுடைய பிரச்சனைகள் வராதுன்னு சொல்ல மாட்டேன், வர்ற சம் பிரச்சனைகளை சமாளிக்கும் அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல்கள் பெருகும். இது இந்த அன்றாட பூசை மொழி. இது எல்லாமே தமிழில் தான் இருக்குது. ஏன்னு சொல்கிறேங்களுக்கு, பூசை அப்படின்னா பூஜை அப்படின்னா அதில் ஒரு பொருளே கிடையாது. பூசை, பூசைனா பூவினால் செய்யப்படுவது பூசை. நெய் நைவேத்தியம் வச்சுட்டேன், நைவேத்தியம் நெய் கூட்டல் ஏத்து கூட்டல் எம், நெய்யினால் செய்யப்பட்ட பொருட்களை வச்சு அதில் அருளை ஏற்றி அதை நான் சாப்பிட்டு என் உடம்புக்குள் அருளை தேவிக்க தேக்கி வைக்கிற முறை நெய்வேத்தியம். அர்ச்சனை பண்ணுறேன், அர்ச்சனை பண்ணுறேன்னா அர்ச்சனை அருள் கூட்டல் சினை அருட்சினை. அருளை அருளை கடவுள்கிட்ட வாங்கி என் பிரச்சனையை தீர்த்துக்கிடுறதுங்கிறது ஒரு மாதிரி. அருளை பிர வாங்கி எனக்குள்ள வச்சு சினையாக்கி, சினையாக்கினா எப்படி ஒரு தாய் எப்படி ஒரு கருவை உருவாக்கி இன்னொரு குழந்தையை பெறுகிறாரோ, அப்போ நான் ஒரு மடங்கு அருளை வாங்கினேன்னா அதை பல மடங்கு எனக்குள்ள வச்சு பெருக்கி என்னுடைய துன்பங்களையும் பிறருடைய துன்பங்களையும் நீக்கி ஒரு முறைக்கு பேர் அருட்சினை, அர்ச்சனை அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே தூய தமிழ் வார்த்தை சொற்கள் தான். அதே மாதிரி பக்தி, சக்தி, தமிழ் இலக்கணம் தெரிஞ்ச யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. இக்குக்கு பிறகு கீனா தான் வரும், இக்குக்கு பிறகு தீ வராது. இலக்கணப்படி இக்குக்கு பிறகு தீ வரவே வராது. பத்தி, பத்தி தானே பற்றி கொள்வது, இறைவனை பற்றி கொள்வது பத்தி. அதிலிருந்து சத்து உனக்கு கிடைச்சது சக்தி. அந்த சத்தை நீ சில செ செயல்பாடுகளுக்கு கொண்டு போனா சித்தி. நீ முத்திட்டனா முத்தி கிடைச்சிருது, இரவாமை கிடைத்து விட்டது. இது இவ்வளவுதான், எல்லாம் தூய தமிழ் சொற்கள். அதனால் இனிமேல் பத்தி, சத்தி, சித்தி, புத்தின்னு சொல்லி பயன்படுத்துங்கள். இந்த அன்றாட பூசை மொழிகளை பயன்படுத்துங்கள். இந்த திருநீர் குங்குமம் எது வச்சாலும் சரி, இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே திருநீர் வைக்கலாம், குங்குமம் வைக்கலாம். அடுத்தாற் போல் அந்த சாந்து வைக்கலாம், சந்தனம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். எல்லாம் தண்ணியில் குழைச்சி தான் வைக்கணும். அதுவும் பத்தி ஏற்றும் பொழுதும் அந்த தண்ணியில் கலை வச்சு தான் ஏற்றணும். ஏன்னா ஒரு எவ்வளவு தானியமோ எது வைங்க அது பாட்டு வச்சிங்கன்னா நூறு வருஷம்னாலும் அது பாட்டு இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்கன்னா முளைத்து வந்துடும். எதுவும் உயிர்ப்பு ஆற்றல் செயலுக்கு வர வேண்டும் என்றால் இருக்கின்ற அந்த வித்துக்குள்ள ஆற்றல் இருக்குது, ஆனால் தண்ணி வர்ற வரைக்கும் அது முளைக்கு செயலுக்கு வராது. அதே மாதிரி எல்லாயும் உயிர்ப்பு ஆற்றலை செயலுக்கு கொண்டு வரணும்னா தண்ணி வேணும். தண்ணியில் குழைச்ச திருநீர் பூசுங்க, மஞ்சள் பூசுங்க, அப்புறம் அந்த பத்திலையும் போடுங்க. அடுத்தது பத்திக்கு தனியாக ஸ்டாண்டு வச்சுக்கிடுங்க. இறைவனுக்கு படையலாக வைக்கிற அந்த பழத்து மேலே அதை குத்தி வைக்காதீர்கள். அதே மாதிரி ப பத்தி ஏற்றும் பொழுது திருவிளக்கில் கொண்டு போய் ஏற்றாதீங்க. நம்ம வந்து திருவிளக்கு வந்து கடவுளுக்கு காட்டப்படும் விளக்கு மட்டுமல்ல, அந்த நெருப்பையே அருவுருவமாக நம்ம வழங்குகிறோம். கடவுள் அந்த நெருப்பு சோதியில் எந்த கடவுளை வழங்கினாலும் அந்த கடவுள் எழுந்தருள்வார். அப்போ நெருப்பு சோதியே ஒரு கடவுள். கடவுளில் கொண்டு போய் சோ ஒட்டி வச்சு தீப்பெட்டியாக கடவுளை மாற்றாதீங்க. தனியாக ஒரு தீப்பெட்டி வச்சுக்கிடுங்கள். இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிடுங்க. தினமும் ஒரு தண்ணீர் வைங்க. அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து வைங்க. அருள் நிறைந்த தண்ணீர் இருந்துச்சுன்னா கெட்டது எது இருந்தாலும் தன்னால் விலகி போயிடும். தினமும் உங்களால் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை படையலாக வைங்கள். பழையது சாப்பிட்டாலும் சரி, நேற்று வச்சது சாப்பிட்டாலும் சரி, எதை வேணாலும் வச்சாலும் சாப்பிட்டாலும் சரி, அதை படையலாக வை. இதான் தினமும் பண்ண வேண்டியது. இதில் சைவம் அசைவம்ங்கிறதுக்கு உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லா நாட்களும் எல்லா நாட்களும் எல்லா கடவுளுக்கும் எல்லாம் வைக்கலாம். நான் கட்டாயமாக இதைத்தான் வைங்க, அதை தான் வைங்கன்னு இந்து வேத மரபில் சொல்ல நான்கு முறைகள் இருக்கின்றன. வெறும் பயிரினங்கள்லேருந்து வந்து செடிகள்லேருந்து வந்த காய், கிழங்கு, பூ இதெல்லாம் வச்சு படையல் பண்ணுறது, அதுக்கு பேர் தருமுறை. அதுவும் இந்து வேதத்தில் இருக்குது. காய், கிழங்கு, கனியோட விலங்குகள், பறவைகளையும் வச்சு சமைச்சது சமைக்காதது எல்லாத்தையும் வச்சு படைவது, அதுக்கு பேர் கருமுறைன்னு பேர். தரு திருமுறைன்னு ஒன்று இருக்குது. எதையுமே எதை குளிக்க கூட மாட்டான், எதையுமே படையெல்லாம் வைக்க மாட்டான், திருநீர் குங்குமம் கூட பார்க்க மாட்டான். அவன் பாட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு கடவுளே நினச்சிக்கிட்டு இருப்பான். திடீர்னு நினச்சா போய் குளிப்பான், குளிச்சுக்கிட்டே இருப்பான். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் குளிச்சுக்கிட்டு இருப்பான். திடீர்னு குளிக்கும் போதும் கடவுளை தான் நினைப்பான். அங்கே வந்த பிறகு கடவுள். அவன் பாட்டு எதையாவது ஒரு நிலையிலேயே இருப்பான். அவர் பார்த்தா ஷேவ் பண்ணணும்னு இருப்பான். சில நேரம் பார்த்தா மொட்டை அடிச்சிருவான், சில நேரம் தாடி வளர்த்துக்கிட்டு இருப்பான். எப்படின்னே தெரிய முடியாது. அவருக்கு கடவுள் என்ன சொல்கிறாரோ அதுபடியே பண்ணி இறையோடையே வாழ்ந்து கொண்டு இருப்பான். அதற்கு பேர் திருமுறை. இந்த அபிராமி பட்டர்லாம் அப்படித்தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் அமாவாசையா பௌர்ணமியான்னு கேட்டால் மன்னன் கேட்டும்போது அது பௌர்ணமின்னு அவர் சொல்லிடுறாரு. உண்மையிலே amavasai. அவருக்காக அந்த அபிராமியே வந்து காது குண்டலத்தை போட்டு இதாக நிலவாக முழு நிலவாக அந்த குண்டலம் காட்சியளித்தது. இதெல்லாம் திருநிலை திருமுறைன்னு பேர். இல்லை ஏதாவது ஒரு குருவை ஏற்றுக்கொள்வது, அந்த குரு பின்னாடியே போகிறது, அவருக்கு வேணுங்கிறத செய்கிறது. இந்த மாதிரியான முறைகள் நான்கு முறைகள். நான்கு முறையில் உனக்கு எது பிடிச்சிருக்கிறத எடுத்துக்க, இதுதான் முக்கியம். ரெண்டு இது நீ அசைவம் வைக்கணுமா சைவம் வைக்கணுமாங்கிறதுக்கு ரெண்டு. ஒன்று உன்னுடைய விருப்பம், ரெண்டாவது உன் குலதெய்வம் கோயிலில் என்ன நடக்குதுன்னு பாரு. என்ன நடக்குதுன்னா பல குலதெய்வம் கோயிலில் ஜீவகாருண்யம்னு நினச்சிட்டு இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த அசைவத்தெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஆனால் நீ தொன்று தொட்டா நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேளு. அப்போது குலதெய்வத்துக்கு பலி கொடுத்து ஆடு கோழி இதெல்லாம் பலி கொடுத்து கூப்பிட்டா உனக்கும் அது எளிதில் வரும். ஏன் இந்த முறையில் தான் ஒருத்தர் கடவுளாகி அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் தான் உனக்கு வழிகாட்டுறாரு. அப்போ அவருக்கு பிடிச்சதை நீ வைக்க வேண்டியிருக்கும், அதனால் வை. அப்படி இல்லை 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 என் குலதெய்வம் இருந்தால் கூட எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா உன் விருப்பப்படி செய், எந்த விருப்பம் இதுவும் இல்லை. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா உன் குலதெய்வம் உனக்கே தாப்பில் மாறி வரணும், அது வர்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். இந்த முறையில் தான் உன்னுடைய ஈ எளிதாக வந்துடலாம். இப்போ ப்ளஸ் டூ வரைக்கும் இல்லை பிஏ வரைக்கும் ஒருத்தர் சயின்ஸ்லேயே படிச்சுட்டாருன்னு வைங்களேன், அவர் திருப்பி போய் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பரீட்சை எழுதணும்னு இன்ஜினியரிங் எழுதியிருக்கிறாரு, இல்லை மெடிக்கல் சீட்டு வந்துருச்சு, நல்லா படிச்சுட்டாரு, நல்ல இன்டெலிஜென்ட் தான். அவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆன பிறகு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ லாபோ படிக்கணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி ஒரு பிறவியில் இப்படி வந்துட்ட, அந்த பரம்பரையில் வந்துட்ட, அந்த குலதெய்வம் வழியில் வந்துட்ட, இப்போ உனக்கு இப்படி பண்ணனா ஈஸியாக இருக்கும், எளிதாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தாளம், ஆனால் முடியாதுன்னு சொல்லவே முடியாது. டாக்டர் படித்து டாக்டராக ஒரு உறுதியாக நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தான் பண்ண போகிறேன், இல்லை லாயர் தான் பண்ண போகிறேன்ட்டு உட்காந்து படித்தாருன்னா அவரால் முடியாதுலாம். என்ன மற்றவங்க மூணு வருஷத்தில் முடித்தா இவர் அஞ்சு வருஷத்தில் முடிக்க போகிறார். இது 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 இதில் ஒன்றும் இதில். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன காலதாமதமாகும். அப்போ நீங்கள் கருமுறையாக தருமுறையா, அசைவமா சைவமா, பலி கொடுத்து சாமி கும்பிட்றியா குடு கும்பிடாம பலி கொடுக்காம சாமி கும்பிட்றியாங்கிறது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய குலதெய்வம். ரெண்டு தான். ரெண்டில் எப்படி வேணாலும் வச்சுக்க, கொஞ்சம் காலதாமதம் முன்ன பின்ன அவ்வளோதானே தவிர மற்றபடி நான்கு முறைகளும் பயனுள்ள, சம அளவில் பயனுள்ளவைன்னு தான் தெரியும். இது இல்லை. சரி, அப்போ இன்னொரு கேள்வி வரும். ஒரு ஒரு உயிரை கொண்டு போய் கொடுத்து அதை அதை சிதைச்சு அது மூலமாக உனக்கு அருள் வாங்கி நீ எப்படியா உருப்பட போகிற அப்படின்னு நல்ல கேள்வி தான் எல்லாரும் கேட்பாங்க. நல்லா பார்த்துக்கிட்டுங்க, நம்ம அந்த உயிரை அழிக்கவில்லை, அந்த உயிரை எடுத்து கடவுள் கையில் தான் கொடுக்குறோம். அந்த கடவுளுக்கு உயிரினங்கள் பயிரினங்கள் வேறுபாடு கிடையாது. நீ சக்கரை பொங்கல் வைக்கிறிய, ஆயிரம் அரிசி தானே, ஆயிரம் அரிசியில் ஆயிரம் நெல்லில் உயிர் இல்லையா? பயிரினங்களுக்கு உயிர் இருக்கிறது, அதற்கு ரத்தம் இருக்கிறது. வெள்ளை கலரில் சிவப்பு கலரில் இல்லாமல் வெள்ளை கலரில் இருக்குங்கிறதுக்காக நெல்லுக்கோ பப்பாளி மரத்துக்கோ கொய்யா மரத்துக்கோ மாங்காய் மரத்துக்கோ ரத்தம் இல்லைங்கிறது இல்லை, அது வெள்ளை கலர்லேயோ கலர் இல்லாமலேயோ இரு நிறம் இல்லாமலேயோ இருக்கிறது. ரத்தம் இருக்கிறது, உணர்வுகள் இருக்கின்றன, அது பேசுதுன்னு இப்போ பார்த்தாக்க உலகத்தில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி முத முதல்ல தாவரங்கள் பேசுகிறத ரெக்கார்டும் பண்ணிட்டாங்க, ஒலிப்பதிவு பண்ணிவிட்டார்கள். அப்போ அது வலி இருக்கிறது, துடிக்கிறது. ஒரு ஒரு கோழியையோ ஆடோ வெட்டும்போது அதுக்கு எவ்வளோ வலி இருக்கிறதோ, ஒரு மாங்காயை பறிக்கும்போது, ஒரு பப்பாளிக்காயை பறிக்கும்போது, கொய்யாக்காவை பறிக்கும்போது, நெல்லை அறுக்கும் பொழுது அதற்கும் வலி இருக்கிறது. வலியால் அது கத்துகிறது. அந்த கத்துற சவுண்டை ரெக்கார்டு கூட பண்ணி வச்சு விட்டார்கள். அப்போ அறிவியல் இவ்வளோ வந்துச்சு. இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் இந்து மதம். இல்லை உனக்கு மனசு ஒத்துக்கலையா, மனசு ஒத்துக்கிடாமல் எதையும் பண்ணாத, உனக்கு பிடிச்சபடி பண்ணிக்கலாம். ஆனால் வேறுபாடு இல்லை. நம்ம பாருங்க, ஒரு ஆ மாடு இருக்குது. அந்த மாடு வந்து நீ இந்த இதை எடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுன்றா பால் கொடுக்குது, அது கண்ணுக்குட்டிக்காக கொடுக்குது. நல்லா பாருங்க, எவனாவது இன்னைக்கு கண்ணுக்குட்டி, அந்த காலத்தில் கூட கொஞ்சம் சில பேர் இருப்பாங்க, கண்ணுக்குட்டி ரொம்ப சின்ன குட்டியாக இருக்கும்போது வயிறு நிறைய அது பால், அந்த வீட்டில் பத்து மாடு இருக்கும், அதில் இது வயிறு நிறைய அந்த சா கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு போட்டுன்ட்டு விடுவாங்க. இப்போ யாராவது விடுறாங்களா? ரெண்டு இது குடிக்கிறதுக்குள்ள எடுத்து கட்டிட்டு கண்ணுக்குட்டிக்கு பா கொடுக்க வேண்டிய பாலை நீ பாட்டு கறந்து அதை சாமிக்கு முழுக்காட்டுன்னு கொடுத்தான்னா அப்போ அந்த கண்ணுக்குட்டியை ஏமாத்துறத சாமி ஏற்றுக்கிடுமா? நீ பாருங்க, தேன், ஒரு தேன் எடுக்கிறதுக்கு, ஒரு லிட்டர் தேன் எடுக்கிறதுக்கு ஆயிரம் தேனியாவது கொல்லணும். ஒரு பட்டு வேஷ்டி கட்டுறதுக்கு பத்தாயிரம் பட்டுப்புழுவை கொல்லணும். ஒரு பட்டு சேலைக்கு ஒரு லட்சம் பட்டுப்புழுவை கொல்லணும். ஒரு லட்சம் பட்டுப்புழுவை கொண்டு அதை பட்டு எடுத்து சாமிக்கு படைச்சிட்டா அது நல்லது, அது சைவம்னு வேற சொல்கிறீங்க, தருமுறைன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் வேறுபாடு, அதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. சிந்தித்து பாருங்கள், ரெண்டும் வேறுபாடு. கடவுளுக்கு கொடுக்கணுன்றதை யோசித்து பாருங்க. பிடிச்சா கொடுங்க, பிடிக்கலைன்னா வேண்டாம். ஆனால் எது மிக்க பெரிய தப்புன்னா, நான் சாப்பிடும் போதெல்லாம் சாப்பிடுவேன், ஆனால் கடவுளுக்கு கொடுக்கும்போது மட்டும் கொடுக்க மாட்டேன். ஒன்று. ரெண்டாவது, நான் சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முந்தின நாள் சாப்பிட மாட்டேன், போயிட்டு வந்து வார வழியிலே நல்லா கெட்டு கட்டுவேன். அப்போ சாமி வந்து முந்தின நாள் பண்ணி சா அசைவம் சாப்பிட்டா ஒன்று திட்டும், ஆனால் முடிச்சு வீட்டுக்கு போகிற வழியில் சாப்பிட்டான்னா கொஞ்சமா. சாமி தப்புன்னா சா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்கிறதும் தப்பு, பின்னாடி செய்கிறதும் தப்பு. முன்னாடி செஞ்சால் சாமியை ஒத்துக்கிடும், பின்னாடி செஞ்சால் ஒத்துக்கிடாதுன்னா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாது. சிந்தித்து பாருங்கள். அறிவியல் எல்லோற்றுக்கும் உலி உயிருண்டு வலி உண்டுலாம் நிரூபணம் ஆகிவிட்டது. ரெண்டையும் வேறுபாடு இல்லாமல் உங்களால் பார்க்க முடிஞ்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஆனால் நீங்களும் சாப்பிடாதீங்க. காஃபி முதற்கொண்டு சாப்பிடக்கூடாது, பால் முதக்க பால் என்ன சைவம் கிடையாது, அசைவம் கிடையாது. இப்படி ஜீவகாருண்யம் காருண்யம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வாழுங்கள், நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கொடுக்குறவனை தப்பாக நினைக்காதீங்க, அவன் வேறுபாடு இல்லாமல் இருக்கிறான், நீங்கள் வேறுபாடு இருக்க, இப்படி உங்களுக்கு வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொள்ளுங்க. ஆனால் நான் சில நாள் சாப்பிடுவேன், சில நாள் சாப்பிட மாட்டேன், ஐப்பசி மாதம் சாப்பிட மாட்டேன், புரட்டாசி மாதம் சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன். சனிக்கிழமை இல்லாமல் மற்ற நாள்லாம் சாப்பிட்டா சாமி வந்து ஆ சாப்பிட்றான் மகனேன்னு சொல்லும், சனிக்கிழமை சாப்பிட்டா மட்டும்தான் குத்துமா. இதெல்லாம் இந்த மாதிரியான மூடப்பழக்கத்துக்குள்ள சிக்கிக்கிடாதீர்கள். விருப்பப்படி பண்ணுங்கள், குலதெய்வத்தை பார்த்து பண்ணுங்கள். இதுதான் குலதெய்வம் குடும்ப வழிபாடு. இதற்கு பிறகு மேலே முன்னோர்களுக்கு வழிபாடுன்ட்டு ஒரு வழிபாடு இருக்குது. அது வந்து amavasai poojai. amavasai poojai தான் amavasai. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நமது வீட்டுக்கு முன்னோர்கள் வருவார்கள். முன்னோர்கள் கூட குல குடும்ப ஆண்டவர்கள், குலதெய்வங்கள் வருவாங்க. அப்போ பாருங்கள், amavasai பூசையில் நம்ம ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம், நமக்கு விருப்ப கடவுள்களை கூப்பிடுகிறோம். க அமாவாசையில் முன்னோர்கள் வருவார்கள். பிறப்பெடுத்த முன்னோர்கள் இருப்பார்கள், பிறப்பெடுக்காத முன்னோர்கள் இருப்பார்கள், குலதெய்வம் வரும், குடும்ப ஆண்டவர் வரும். அப்போ எல்லாரும் அங்கே இருக்கிற இடத்துல நம்ம குடும்போது நம்ம குலதெய்வம் நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்து நமக்கு அருளை கொடுக்கும், நல்லது கொடுக்கும். நமது கடவுளர்கள்ட்ட இருந்து முன்னோர்கள் பிறப்பெடுக்காமல் இருந்தால் பிறப்பெடுக்க செய்யும். பிறப்பெடுத்தவர்களுக்கு அடுத்த பிறகு அவன் நம்ம குடும்பத்தில் பிறந்தானோ எங்கே பிறந்தானோ அடுத்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்லதை செய்வார்கள். இதுதான் அந்த amavasai poojai. இதுலையும் முன்னோர்கள் சாப்பிட்டா கரிமீன் சாப்பிட்டாங்க, விருப்பமாக என்ன சாப்பிட்டாங்களோ, குலதெய்வம் சாப்பிட்டாங்களோ அதான் அங்கே வைங்க. முன்னோர்கள் உங்கள் முன்னோர்கள் குலதெய்வம் வந்து அசைவம் சாப்பிடவில்லை என்றால் அவங்களுக்கு அசைவம் படைக்க அவர்கள் என்ன விரும்பினார்களோ அதை வைங்க. நீங்களே ஒரு மாமா தாத்தா பாட்டியை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சாப்பாடு வைப்பீங்களா, உங்களுக்கு பிடிச்சதை வைப்பீங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதைத்தான் வைக்க. பணியாரம் கடலை உருண்டை பிடிக்கும்னா அதைத்தான் வைக்கணும். உங்களுக்கு பிஸா பிடிக்குதுன்னா அதை கொண்டு போய் வாங்கி வச்சுக்கினாங்க, அவங்க ஏற்றுக்கொள்வாங்களாம். நீங்கள் இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அதனால் அவர்களுக்கு பிடித்ததை வைங்க. அசைவம் சைவம் வேறுபாடு வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேர் அமாவாசைக்கு சாப்பிட மாட்டேன்ட்டு பல பேர் இருக்கிறாங்க. நீங்கள் கூட அமாவாசைக்கு வைக்காட்டி கூட அமாவாசைக்கு முந்தின இரண்டு நாட்கள், பிந்தின இரண்டு நாட்கள், இந்த இந்த நான்கு நாட்களும் amavasai நாள். அஞ்சு நாளுமே amavasai ஊவா நாட்களாக கருதப்படும். இந்த அஞ்சு நாளுமே பூசை செய்யலாம். ஆனால் amavasai அன்று செய்வது சிறப்பு. நீங்கள் அசைவம் வந்து முந்தின ரெண்டு நாளில் பிந்தின ரெண்டு நாள் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து உங்கள் குலதெய்வம் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துனா அதற்கு பிறகாவது நாங்கள் சொல்கிறத நம்புக. amavasai அன்னைக்கு அவருக்கு படைத்து நல்லா வாழுங்கள், சிறப்பாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். அதாவது இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலக வாழ்க்கையும் முறையாக, இனிமையாக, நிறைவாக, நிம்மதியாக, நல்ல மகிழ்ச்சியாக இந்த உலக வாழ்க்கையும் வாழ வேண்டும். அடுத்த வாழ்க்கை, அடுத்த உலக வாழ்க்கையும் அடுத்த பிறவியுமே மகிழ்வாக வாழ வேண்டும். இப்போ கஷ்டப்பட்டுட்டு அடுத்த பிறவிக்காக இப்போ கஷ்டப்படுகிறது இந்து மதம் அல்ல. அதற்குண்டான பரிகார முறைகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றன.
எல்லா தோஷங்களுக்கும் எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் செய்ய சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் செய்து கொண்டு இந்த amavasai பூசை, அன்றாட பூசை வேலி, குலதெய்வ வழிபாடு இதெல்லாத்தையும் செய்தீர்கள் என்றால் உங்களது வாழ்க்கை உங்களது குடும்பத்தாரோட வாழ்க்கைக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் சமுதாயத்திற்கும் பயனுள்ளவர்களாக இருப்பீர்கள். இதற்கு வேண்டுகின்ற அனைத்து பயிற்சிகளையும் பதினெண் சித்தர் மடம் பீடத்தின் கீழே இருக்கின்ற இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறது. இந்து வேத பாடசாலையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுலேயும் அது மூலமாக சேர்ந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ரொம்பவே நன்றி ஐயா.
வணக்கம். Tea Kadai Bench நேயர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.